இந்திய சினிமாவின் வரலாற்றில் கடந்த ஒரு சகாப்தமாக தெலுங்கு மற்றும் கன்னடம் சினிமாக்கள் உலக அளவில் சாதனை படைத்துக் கொண்டே வருகின்றன. பாகுபலி, தங்கல், ட்ரிபிள் ஆர், புஷ்பா, KGF பாகம் 2, கல்கி 2898 AD போன்ற படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் வசூலில் 1000 கோடி கிளப்பை தாண்டி இந்திய சினிமாவின் எல்லைகளை உலக அளவில் விரித்துவிட்டன. இது ஒரு பக்கம் இருக்கையில் பல திறமை வாய்ந்த இயக்குநர்கள் மற்றும் கலைஞர்கள் இருக்கும் பொழுது தமிழ் படங்கள் ஏன் 1000 கோடி வசூலை பெறவில்லை என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இப்பொழுது வரை 600 கோடியே மொத்தமாக தாண்டியிருக்கும் கோலிவுட் தற்பொழுது 3 பெரும் எதிர்பார்ப்புகளுடன் உருவாகும் படங்களை நோக்கி நடக்கிறது. அந்த 3 படங்களை பற்றி பார்க்கலாம். ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பிறகு நெல்சன் ரஜினிகாந்த் கூட்டணியில் மீண்டும் இணைய உள்ளது. இந்த ஜெயிலர் பாகம் 2 என்ற பெயரிலும் இல்லை என்றாலும் கண்டினியூஷனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் ஒரு பெரிய ரசிகர் படையின் சக்தி. இப்பொழுது அவர் அரசியலுக்குள் நுழைப்பதற்கு முன்னதாக ஜனநாயகன் என்ற படம் ஒரு சமூகம் மற்றும் அரசியல் கருத்தை கொண்ட படமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் சினிமாவின் 2 மரபு நடிகர்கள் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இணையும் படம் இது. இது எப்பொழுது நடக்கும் என்றால் கூட இது நடந்தால் இந்திய சினிமா வரலாற்றில் இது முக்கிய படமாக அமையும் என்றும் சொல்லலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.